பத்திரிகை, இணையதள, தொலைக்காட்சி சேர்ந்த பெரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்கள். சுமார் ஒரு 2.5 வருஷம் இருக்குமா, 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ராஜேஷ் வந்து நம்ம அந்த ஃபோரம் மாலில் ஒரு கையில் ஸ்கிரிப்ட், இன்னொரு கையில் ஒரு கல்யாண பத்திரிகையோட மீட் பண்ணேன். ஸ்கிரிப்ட் பிடிச்சிட்டு படிச்சுட்டு பிடிச்சிருந்தா கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னால் படிக்க முடியல, அதனால படிச்சுட்டு நான் சொன்னேன், நானே இந்த மாதிரி எனக்கு கதை பிடிச்சிருக்கு, பட் ஆனால் நான் இடையில 2 படம் பண்ண போகிறேன், லவ்வர், குட் நைட்டு, லவ்வர்னு 2 படம் இருக்கு. நான் அதை முடிச்சுட்டு தான் வர முடியும். ஏன்னா ஆல்ரெடி நான் ஒத்துக்கிட்டேன், கையெழுத்து போட்டேன். உங்களுக்கு வெயிட் பண்ண விருப்பம் இருக்கா சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வேற யாருக்காவது பிச் பண்ணிடுங்கன்னு சொன்னேன். பட் ஆனால் அவர் வந்து ரொம்ப பிடிவாதமாக இல்லை, நீங்கள் பண்ணுங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த பிடிவாதத்தை வந்து முதல்ல டைரக்டராக அவருக்கு இருக்கலாம், பட் ஆனால் ப்ரொடியூசராக வந்து வினோத் சாருக்கும் இருந்தது தான் பெரிய ஆச்சரியம். முதல்ல அதுக்காக என்னை வந்து இதில் ஏற்றுக்கிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்காக காத்திருந்ததுக்காகவும். செகண்ட் பாயிண்ட் வந்து நான் இந்த ஸ்கிரிப்டை எழுதியிருந்த விதம் வந்து பொதுவாக ஒரு காமெடி படம்னாக்கா லைக் வலிந்து எதையாவது சொல்லி நம்ம சிரிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற போக்குல இருந்து ஒரு இண்டிவிஜுவலோட லைஃபை, ஒரு குடும்பஸ்தனோட லைஃபை இப்படி சொல்றதன் மூலமா ஒரு ஹியூமர் பிறக்க முடியுமா? ஏன்னா அது வந்து ஒரு பெரிய பகுடி தான். நான் நம்மளே இப்போ சார் அடிக்கடி சொல், முதல்ல எங்கிட்ட அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நான் வந்து முதல்ல எழுத ஆரம்பிச்சது ஒரு சாகச கதை, ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபில்ம் எழுதணும் அப்படின்னு நினைச்சோம். சரி, என்ன அட்வென்ச்சர் எழுதலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மலையில இருந்து தங்கத்தை திருடிட்டு வர்றது, கொள்ளையடிக்கிற மாதிரியான படம் எழுதலாமா, கவுபாய் ஃபில்ம் எழுதலாமா, ஆக்ஷன் அட்வென்ச்சர் எழுதலாமா அப்படின்னு யோசிச்சு ஒரு லெவலுக்கு அப்புறம் சலிச்சு, இன்னைக்கு தேதிக்கு ஒரு குடும்பத்தை நடத்துறதே பெரிய அட்வென்ச்சர் தான், அதை எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசி அதை ரொம்ப ரொம்ப சரிவர ரொம்ப தட்டையான ரைட்டிங்கா இல்லாம ஒரு சராசரியா 25,000 ரூபாய் 30,000 ரூபாய் வாங்குற ஒரு குடும்பஸ்தனுக்கு இன்னைக்கு இது இப்போ பொங்கல் முடிஞ்சிருக்குன்னா வீட்டுல எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும், நிறைய விஷயங்களுக்கு காசு ஸ்பெண்ட் ஆயிடும். அடுத்த இந்த 15 நாள் என்ன பண்றதுன்ற ஒருத்தன் உட்கார்ந்து தென்னையில உட்கார்ந்து இருக்கிற ஒரு மனநிலைமைய ரொம்ப தத்ரூபமா எடுத்து காமிக்கணுங்கிறதுக்காக எழுதப்பட்டது. பட் அந்த அந்த உணர்வு வந்து எனக்கு பயங்கரமா ரொம்ப எப்படின்னா, படிக்கும்போது எப்படி இருந்ததோ அன்னைக்கு செட்ல போயிட்டு மற்ற நடிகர்கள் அதே மாதிரி அந்த செட்ல இருந்த சமயத்துல இந்த சுச்சுவேஷனை நீ ஃபேஸ் பண்ணுனா என்னால ரொம்ப ஈஸியா ரொம்ப ரொம்ப பதட்டத்தோட அவங்களோட மனநிலைமைய உணர முடிஞ்சது. நிச்சயமா பாக்குற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அதே அவங்களுடைய நிலைமையை பார்த்து அவங்களே சிரிச்சுக்கிறதுக்கும் நிறைய சமயங்களை கண் கலங்குறதுக்கும் இந்த படம் வந்து நிச்சயமா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. செகண்ட் பாயிண்ட், இந்த படத்துல ஒர்க் பண்ண நிறைய முதல்ல நடிகர்கள்ட்ட இருந்து ஆரம்பிச்சிடறேன். சோமனா வந்து நான் வந்து சோமனாவோட பெரிய ஃபேனு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் இந்த பருத்தி வீரன்ல கஞ்சா கருப்பு சொல்லுவாரு, இனி யாரும் என்னை அழிக்க முடியாது, என்னைய நானே அழிச்சுக்கிட்டா தான் உண்டு அப்படிம்பாரு. அந்த மாதிரி வர வர வெள்ளிக்கிழமை குடும்பஸ்தனும் வருது, அதுக்கு கிளாஸா அவரே வந்து பாட்டில் ராதாவையும் இறக்குறாரு. அதனால வாழ்த்துக்கள்னா டபுள் தமாக்கா வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, நான் பாட்டில் ராதான்ற படத்தையும் பார்த்துட்டேன். நான் ஒரு படம் பார்த்து எமோஷனலா அழுதுங்கிறது ரொம்ப ரேர், ரொம்ப ரேரான ஒரு சம்பவம். அந்த படம் வந்து அவ்வளோ அற்புதமா எடுத்திருந்தாங்க. அந்த படத்தினோட படக்குழுவினருக்கு தினகரண்ணா வந்து படத்தோட டைரக்டர். சோமண்ணாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ பிரில்லியண்டா இருந்தது. நான் அழக்கூடாது அழக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு நல்லா தெரியும், கேமராவை அப்படி திருப்பும் போது அந்த சோமண்ணா சிரிக்க போறாரு, சிரிச்சுட்டா நான் அழுதுருவேன்னு தெரியும். திரும்பும் போது சோமண்ணா சிரிச்சுனா கப்புன்னு பயங்கரமா அழுகு வந்துருச்சு. வாழ்த்துக்கள்னா, ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ். ஒவ்வொரு அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் வந்து ஒரு பெர்ஃபார்மரா எங்களுக்கு நிறைய டீச் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி. அண்ட் சுந்தரராஜன் சார் பத்தி சொல்லணும். அவர் வந்து அவருடைய பெரிய எக்ஸ்பர்டீஸ் அவர் மைண்ட்ல வச்சிருந்தாலும், இவன் யாரா சின்ன பசங்க, இவனுங்க வந்து நம்மளுடைய என்ன சொல்றது, இவனுங்க போய் நம்மள ஆர்டர் பண்றதா அப்படிங்கிற எந்த என்ன சொல்றது ப்ரிசெட்டோடைய ஐடியா இல்லாம அவரு வந்து எங்க லெவலுக்கு நிறைய, நான் ஒரு காமெடி சொல்லவா அப்படின்னு ஏதோ சின்ன பசங்க கெட் டுகெதர்ல வந்தவங்க நான் கூட ஒரு காமெடி எழுதிருக்கேன் அது சொல்லவா அப்படின்னு அவ்வளோ குழந்தை தன்மையா எங்க கூட வேலை பார்த்தாரு. அவருக்காகவும். அப்புறம் நான் கனகம்மா வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், அவங்க கிஃப்ட் ராப் பண்ண வெடிகுண்டு அப்படின்னு சொல்லி. ஆனா அவ்வளோ எனர்ஜி இருக்கும் அவங்கள்ட்ட. அவங்களுடைய ஒர்க்கும் வந்து ரொம்ப ஃபினாமினல். அண்ட் அதுக்கு டப்பிங் பேசின தனமம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த கேரக்டர் அவ்வளோ உயிர்ப்பா வந்திருக்கு. ஷான்வி வந்து உண்மையாவே வந்து நான் நிறைய தடவை அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன், ஏங்க தமிழ் தெரிஞ்சு யாராவது ஓகே பண்ணிருக்க வேண்டியதானே, ஏன் தெலுங்கு அவங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது, இல்ல இல்ல அவங்க நான் பர்ஃபார்மன்ஸா ஆடிஷன் பண்ணி பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு பெருசா ரிலக்டண்டா தான் இருந்தது, எப்படி இவங்க ஆக்ட் பண்ண போறாங்கன்னு. பட் ஆனா த வே she performed, அது ஹியூமர் காமெடி சீன்ஸ்லயும் சரி, இமோஷனல் சீன்ஸ்லயும் சரி, அவங்க டயலாக் பேசிக்கிட்ட விதம், அதுக்கப்புறம் இன்னும் தமிழ் பேசுறதுன்றதே ரொம்ப கஷ்டம். ஒரு எக்ஸ்டென்ட்ல கொங்கு தமிழுடைய அனோட்டேஷன்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ பிரமாதமா ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. Thank you Shanvi. And உங்களுடைய இந்த டெபியூக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னும் பெரிய பிரைட் ஃபியூச்சர் வந்து தமிழ் சினிமாவிலையும் இருக்கணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். அண்ட் என்ன சொல்றது, இந்த படத்துல முக்கியமா இந்த படத்துல நக்கலைட்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப பிரமாதமா இந்த வட்டார வழக்கு வந்து அவங்க பிரமாதமா பேசுவாங்க. அது அவங்களோட ஃபோர்ட்டே, கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா நான் அது ரொம்ப புதுசு எனக்கு. அதை பிரமாதமா வந்து எனக்கு நிறைய சமயங்கள்ல சொல்லி கொடுத்த இந்த படத்துல இருக்க நிறைய ஆர்டிஸ்ட், முக்கியமா ஃபர்ஸ்ட் வந்து முத்தமிழ். ஏன்னா முத்தமிழ் கூட தான் எனக்கு நிறைய சீன்ஸ் இருந்தது. முத்தமிழ், அப்புறம் ஜென்சன் சாரு, அனிருத், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் வந்து நிவே, அப்புறம் எனக்கு அக்காவும் நடிச்சிருக்காங்க நிவேல இருந்து எல்லாருமே எனக்கு வந்து பயங்கரமா கோச் பண்ணாங்க. கிருஷ்ணா, மிதுன், இவங்க எல்லாருமே ஹெவியா என்னை வந்து அந்த ஸ்லாங் எப்படி பேசணுங்கிறத கோச் பண்ணிட்டே இருந்தாங்க. அது ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா நான் டப்பிங் பேசுற வரைக்கும் அதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்தாங்க. முக்கியமா நான் இங்க ஒரு முக்கியமான ஒருத்தரை பத்தி பேசணும், அது பிரசன்னா சார். ஏன்னா நான் இந்த படம் பண்ணதுக்கு மிக முக்கியமான கிஃப்ட் டேக்கவே வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான். அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்ற, தனி மனிதனுடைய நம்பிக்கை இவ்வளோ பெரிய ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணுங்கிறது நான் கோயம்புத்தூர்ல போய் நக்கலைட்ஸ் ஆஃபீஸ்க்கு போய் அங்க இருக்கிற அவங்க கிரியேட் பண்ண கண்டென்ட்ஸும் அவரோட விஷனையும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு அது வந்து இது வந்து எனக்கு என்னுடைய கெரியருக்கு அவர் தெரிஞ்சுக்கிட்டா குரோத்தா அப்படி இல்லைங்கிறத தாண்டி நான் மனசா உள்ளமா இன்டர்னல் குரோத்துக்கான ரொம்ப முக்கியமான ரெஃப்ரெஷிங்கான நிறைய விஷயங்கள் அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி sir, thank you so much. அப்புறம் இந்த படத்துல நடிகர்கள் எல்லாம் முடிச்சிட்டோம்னா இந்த வரேன். அடுத்தது வந்து காஸ்டியூம்ஸ் வந்து மீரா வந்து எப்படின்னா ஏதோ அந்த இந்த கிண்டர் கார்டன் குழந்தைங்க மாதிரி தான் பேசுவாங்க. வந்து சார் உங்களுக்கு வந்து ஷர்ட் சைஸ் வந்து இதுவா இருந்ததுன்னா முன்னாடியே சொல்லிடுங்க சார். அவங்க பெரும் பதட்டத்திலே இருப்பாங்க. இல்லம்மா சரிம்மா, நான் இல்லை சார் அது இருந்தா சொல்லிடுங்க, 40ல 41லயும் இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ பார்த்து பார்த்து உங்களுக்கு ஓகே இல்லை சார், ஓகே சார், அவ்வளோ பிரமாதமா ஒன்னொன்னும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றிம்மா, thank you so much. அப்புறம் கண்ணன், எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல ஜாஸ்தி சஃபர் ஆனது கண்ணன் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏகப்பட்ட வருஷம் நாங்க வந்து எடிட்ல வந்து நிறைய நிறைய என்னது ஆமா போர் அடிக்கும் போதுதான் எடிட்டிங் போய், பட் கண்ணன் வந்து அதுக்கு பயங்கர சப்போர்ட்டிவா தான் இருந்தார். அவர் எந்த சமயத்திலயும் திடீர்னு அன்னைக்கு நைட் 2:30 மணிக்கு எழுப்பி எந்திரிச்சு வாங்குங்கன்னு சொல்லி அப்புறம் ஒரு சீக்வன்ஸை மாத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்போர்ட்டா தான் இருந்தாரு. நான் வேற ஒரு ஷூட்டுக்கு போகும்போதுமே அவர் எடிட் பண்ணி வெர்ஷனை காமிக்கிறதுக்காக அந்த ஊருக்கு ஷூட்டுக்கு 2 பேரும் வந்திருந்தாங்க. ஸோ கண்ணன், உங்க பேஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து கடைசி வரைக்கும் தக்க வச்சிருந்ததுக்காக நன்றிகள்.
அப்புறம் சுஜித் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல கண்ணனுக்கு அப்புறம் அதிக கஷ்டப்பட்டது யாருன்னா சுஜித் தான் நினைக்கிறேன். முக்கியமா நடிகர்களை வந்து ஒரு இடத்துல நிக்க வச்சு அதை ஷூட் பண்றதுக்கு வந்து என்ன சொல்றது, நிறைய நிறைய டைம் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருந்தது. ஏன்னா நிறைய லைவ் லொகேஷன்ஸ்லயும் எடுக்க வேண்டியிருந்தது. அந்த லைவ் லொகேஷன் சிக்கல்கள் எல்லாத்தையுமே ரொம்ப அனுசரிச்சு வேலை செஞ்சு கொடுத்தாரு. Thank you Sujith. அப்புறம் நம்ம சுரேஷ் சார் வந்து இது ரெண்டாவது ப்ராஜெக்ட். நான் மத்தகமுக்கு அப்புறம் இங்க ஒர்க் பண்றோம். சுரேஷ் சார் எப்படின்னா அவரு எப்படி ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறாருன்னு தெரியாது. இந்த சிவாஜி படத்துல ரஜினி சார் நடந்து வர வர எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும் பின்னாடி, அந்த மாதிரியான ஆள் அவரு. அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, இவ்வளோ கன்ஸ்ட்ரைண்டான இருக்கிற டைம்ல இப்படி ஒரு செட்டு வேணும்னாக்கா அதை ரொம்ப சீக்கிரமா எஃபெக்டிவா பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். அப்புறம் வின்சினா வந்து இவர் சொன்ன மாதிரிதான் நாங்கள் ஷூட்டிங் கூட அவ்வளோ கஷ்டப்படல. பட் ஆனா அந்த போட்டோ ஷூட்டை வந்து அவ்வளோ டீட்டெயிலுக்காக ஏகப்பட்ட லேயர்ஸ்க்காக அப்படி அந்த ஐ ஃபார் the detail வந்து ரொம்ப ஹெவியா இருந்தது. அதோட ரிசல்ட்ஸ் தான் வந்து எங்களுக்கு போஸ்டர்ஸ்க்கு கிடைச்ச நிறைய பாராட்டுகள் வந்து வின்சினாக்கு தான் சேரணும். தேங்க்யூண்ணா, ரொம்ப நன்றி. இப்போ ப்ரொடியூசர் சார், எனக்கு தெரியல ஒருத்தருக்கு வந்து இந்த நாங்கள் அடிக்கடி சொல்லிட்டே இருப்போம், இந்த பாஷா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரஜினி சார் மாதிரி என்ன பண்ணாலும் எப்படி இவருக்கு கோவமே வரமாட்டேங்குது, இவருக்கு கோவத்துக்கு போற அந்த நரம்பு கட்டாயிருச்சு, நாங்க கிண்டல் பண்ணிட்டே இருக்கோம். அவருக்கு வந்து என்ன பண்ணாலும் வந்து கோவமே வராது. அவ்வளோ கனிவான கைண்டான ஒரு பர்சனை பாக்குறது வந்து இன்னைக்கு ரொம்ப ரேர். எனக்கு வந்து <laughs> இப்ப யோசிச்சு பார்த்தா இது வரைக்கும் அவர் பேசின வார்த்தை, என்கிட்ட பேசின மொத்த வார்த்தையும் சேர்த்தாலே வந்து ஒரு பஸ் டிக்கெட் பின்னாடி எழுதிடலாம், அவ்வளவுதான் பேசியிருப்பாரு. அவ்வளோ லிமிட்டடா இந்த மேடையில பேசின எவ்வளவோ அதுதான் இந்த ஃபுல் ப்ராஜெக்ட்லயுமே என்கிட்ட பேசியிருப்பாரு. ஸோ ரொம்ப நன்றி சார் எங்க மேல நம்பிக்கை வச்சதுக்காக. அண்டு வைசாக் கிட்ட நாங்க ஃபர்ஸ்ட் ராஜேஷ் தான் வந்து என்கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி வைசாக் தான் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் அப்படின்னு சொல்லி. நான் வைசாக் கிட்ட சொன்னேன், இங்க பாருங்க, காமெடி ஃபிலிம்ஸ்க்கு ஜென்ரலாக ஒரு டெம்ப்ளேட் மியூசிக் இருக்கும், அதை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டாம். நம்ம ராஜேஷும் நானும் ஏற்கனவே பேசி வச்சிருந்தது என்னன்னா, எப்படி ஒரு அட்வென்ச்சர் ஃபிலிம், ஒரு ஆக்ஷன் ஃபிலிமுக்கான மியூசிக் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கலாம் காமெடிக்கு அப்படின்னு சொன்னேன். பட் அதை வந்து கிராக் பண்றதுக்கு, ஏன்னா ஒரு பழக்கத்துக்கு மீறி ஒண்ணு பண்ணணுன்றதுனால அதை கிராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. பட் ஆனா கஷ்டப்பட்டாரு தவிர்த்து கிவ் அப் பண்ணல, தொடர்ந்து அதை ஒர்க் பண்ணி முடிச்சாரு. Thank you Vaisakh, உங்களுக்கு பெரிய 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 லைஃப் இருக்கும் அப்படிங்கிறது, இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.